உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. Nine eight four zero double five one seven eight seven.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை.
இன்று நான் சொல்லக்கூடிய தகவல்கள் பலருக்கும் முதல் முறையாக தங்கள் வாழ்க்கையில் கேட்கப் போகும் தகவலாகத்தான் இருக்கும். இதை கேட்பதினாலே வாழ்விலே எப்பேற்பட்ட துயரங்கள் இருந்தாலும், சென்னையிலே வீராபுரம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. இந்த வீராபுரத்திலே தான் ஒரு காலத்திலே நீம் கரோலி பாபாவின் விக்கிரகமும் இருந்தது என்பார்கள், அவருடைய அஸ்தியும் இருந்தது என்பார்கள். மீண்டும் அது உத்தராகண்டுக்கு போயிடுச்சு.
ஓ!
இப்போ அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. பாபா, உங்களுக்கு சென்னை மேலே ஏன் இவ்வளவு இன்ட்ரெஸ்ட்? உங்களை கேட்டால் நான் அமெரிக்காக்கே கூட்டிகிட்டு போவோம், ஜப்பானுக்கு கூட்டிகிட்டு போவோம்.
ம்.
சென்னை அப்போ யோசிச்சு பாருங்க, நைன்டீன் செவன்ட்டியில் என்ன வளர்ந்துருக்கு போது, ஒன்றும் பெரிய இது இல்லையே என்பது சொன்னாராம். இந்த போர்டை பார் அப்படின்னாராம். சைதாப்பேட்டை அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். எடுத்தோன்னே எஸ்ஏஐ அப்படின்னு வரும். சாய் தா பேட், இது சாயி இருக்கக்கூடிய இடம்பா, அதனால தான் வந்தேன்னாராம். சத்திய சாயி என்று சொன்னாலே சாயி என்றால் கருணை, அம்மான அர்த்தம். யாரெல்லாம் ஒரு தீராத ஒரு கஷ்டத்துல இருக்கோமோ, நமது சென்னையில் இருக்கக்கூடிய சுந்தரம் என்ற ஒரு பகுதி, அங்கே என்னன்னா இன்னைக்குமே அங்கே சென்று வந்தால் ஒரு அற்புதம் நிகழ்வதை வாழ்க்கையிலே உணரலாம். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தலம். ஒரு வாழ்க்கையில் பெரிய தடங்கள் இருக்கிறதுனா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு போயிடுங்க. போயிட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே கண்ணை மூடி உக்காந்துருங்க. இனியவை யாவும் இனி மலரும், சாயி அருள் வந்து விட்டது. சாயி என்று சொன்னால் சக்சஸ் அஷ்யூர்டு இன்ஸ்டன்ட்லி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான நிறைய சித்தர்கள் பத்தி நாம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா bhavani ஆனந்த் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே நமது Aadhan Aanmeegam நேயர்கள் வாழ்விலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். சகோதரி, கேள்விகள் தொடரலாம்.
சார், எப்பவுமே வரும்பொழுது கிளி பொம்மையோட வருவீங்க. இன்னைக்கு என்ன சார் கிளி பொம்மை இல்லாம வந்திருக்கீங்க?
அம்மா, இன்னைக்கு சுகரை கேட்டு பார்த்தேன். சுகபிரம்ம மகரிஷியே, வாழ்க்கையில் அனைவருக்கும் சுகங்கள் தேவை, நலங்கள் தேவை, எனவே ஒரு வழியை காட்டு என்றேன். அப்பொழுது வழியை காட்டு என்றவுடன் விழிமேல் வழி வைத்து காக்கக்கூடியவன் நம் சாயீசன், சாயீசனை பற்றி பேசு என்று சொல்லிவிட்டார். அப்போது சாயீசனை பற்றி பேசுவது என்று சொன்னாலோ கேட்பது என்று சொன்னாலோ ஒரு புண்ணியம் ஏற்படும். அதிலும் இன்று நான் சொல்லக்கூடிய தகவல்கள் பலருக்கும் முதல் முறையாக தங்கள் வாழ்க்கையில் கேட்கப் போகும் தகவலாகத்தான் இருக்கும்.
இந்த கேட்பதினாலே வாழ்விலே எப்பேற்பட்ட துயரங்கள் இருந்தாலும், ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா எதுக்காக செய்யணும்னு இருக்கு.
ம்.
தினமும் எழுந்திருக்கிறோம், காலை எழுந்ததுமே நாம் கண் விழித்ததுமே சிவ சிவ என்று சொல்கின்றோம். எதுக்காக சிவ சிவன்னு சொல்றோம்னா அந்த நாள் நலமடைந்து விடும், வாழ்வு வளமடைந்து விடும்.
ம்.
அதுபோல இப்பொழுது இதை கேட்பதினாலே வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி, அது சந்தோஷமாக மாறிவிடும். நவ கிரகங்களும் அனுகிரகத்தின் முன் எந்த தீங்கும் செய்யாது. எங்கிருந்து அப்படின்னா neem karoli baba அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். நான் தான் அடிக்கடி நீம் கரோலி பாபாவை பற்றி பேசுவேன். வாழ்க்கையில எப்பேற்பட்ட வறுமை சூழலிலே இருந்தாலும் யார் ஒருவர் எங்கே நீம் கரோலி பாபாவை நினைத்தாலும் செல்வ வளம் பெருகிவிடும் என்றெல்லாம் சொல்லுவார்கள்.
ம்.
ஆனால் neem karoli baba கிட்ட ஒரு ஹனுமான் சாலிசா புக்கு ஒன்று இருக்குமா. அந்த புக்கில் யாரோட ஃபோட்டோ வச்சிருப்பாருன்னா ஷிரடி சாய்பாபாவோடைய ஃபோட்டோவை வைத்து கொண்டிருப்பார். அந்த காலத்தில் ஷிரடி சாய்பாபா அவ்வளவு பிரபலம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லாம் உங்களுக்கு அந்த உத்தராஞ்சல் பகுதியிலேயே மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு இளைஞன் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளோட மத்தியில் காண வரான். ஐயா, எனக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையிலே திரைத்துறையிலே நுழைந்து விட வேண்டும். இப்போவுமே பலருக்கும் ஒரு ஆசை, கேமரா முன்னாடி வந்துட மாட்டோமா, ஏதோ ஒரு வகையில் நம்ம நாலு நல்லதை சொல்லி மக்களை சென்றடைய மாட்டோமான்லாம். இப்போ neem karoli baba சொல்கிறார், நீ பெரும் அளவிலே முன்னேற்றம் அடைவாய், எல்லா நலனும் அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஷிரடி சாய்பாபா புகைப்படத்தை தந்தார். நாம neem karoli baba புகைப்படத்தை எல்லாருக்கும் தரோம். neem karoli baba தந்த புகைப்படம் ஷிரடி சாய்பாபா. அது வந்த இளைஞன் கேட்டான், இவர் யார் என்றான். இவர் பெரிய மகான், இவரை வைத்துக்கொள், வாழ்க்கையிலே நீ வேண்டுவது நடந்து விடும்னா. உடனே அவன் சொல்றான், பாபா அப்படி மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவரை சுற்றி எல்லாம் ஃபாரினர்ஸ் தான் இருப்பான் நீம் கரோலி பாபாவை சுற்றி, அப்படி மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களை பற்றி படம் எடுக்கிறேன்னா, என்னை பற்றி படம் எடுக்கிறேன் என்று நீ நினைத்து கொள்ளாதே, வேண்டிக் கொள்ளாதே, சீரடி சாயியை பற்றி படம் எடுப்பேன் என்று வேண்டிக்கொள், நடக்கப் போகும் அற்புதங்களை நீ வாழ்க்கையிலே பார் என்கிறார். வாழ்க்கையிலே இளைஞன் படபடன்னு முன்னேறான். அவன் தான் சீரடி சாய்பாபா பற்றி முதல் படம் வந்தது. அப்போதான் மராத்தியில் அப்புறமா மிக பெரும் சக்சஸ். கிராமங்களுக்கெல்லாம் சீரடி சாயியை பற்றி அறியக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. மற்றொரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு neem karoli baba சொல்கிறார், நான் சென்னைக்கு செல்ல வேண்டும், சென்னைக்கு செல்ல வேண்டும் என்றார். எல்லாரும் கேட்குறாங்க, உங்களை பார்க்கறதுக்கு நான் ஃபாரின்லேருந்து எல்லா கோடீஸ்வரனும் வந்துட்டு இருக்கான், அவன் ஃப்ளைட் பிடிச்சி வரான், சொந்த ஃப்ளைட்டில் வரான், இங்கே நாட்டோட பல கவர்னர்ஸ், பெரிய பெரிய அதிபர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. பாபா நீங்கள் எங்கே சென்னைக்கு போகணுன்றீங்களே? இல்லை, எனக்கு சென்னைக்கு போகணும்.
ம்.
வந்துட்டார்.
சென்னைக்கு வந்ததும் எங்கே போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. போய் கேட்குறார். அவருக்கு இங்கே சத்திரம் கூட கொடுக்கல. ஏன்னா அப்போ neem karoli baba அவ்வளோ பிரபலம் கிடையாது. நான் சத்திரத்தின் வாசலில் கூட தங்கிக் கொள்கிறேன், எனக்கு மயிலாப்பூரில் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னார். என்னடா இது, அவரோட ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க. சிவன் ஆலயங்கள்லாம் தரிசிச்சுட்டு மயிலாப்பூர் சென்று, நம் ஷிரடி சாய்பாபா ஆலயம் அப்பொழுது பிரபலம் கிடையாது, அங்கே ஒரு தூண் ஓரத்திலே உட்கார்ந்து கொள்கிறார். கண்ணீர் தாரை தாரையாக தண்ணீர் வருகிறது. என்னன்னு கேட்குறாங்க. பாபா உங்களை பார்த்து நாங்கள் கண்ணீர் விடுறோம், ப்ரே பண்ணுறோம், நீங்கள் என்ன இங்கே வந்து கண்ணீர் விட்டுட்டு இருக்கீங்க? அவர் ஆள் பார்க்கறதுக்கு நல்ல குண்டா வாட்ட சாட்டமாக உட்காந்துட்டு அப்படியே ஒருத்தர் அழுதுட்டு இருந்தால் என்ன நினைப்பாங்க? ஐயா என்ன யான்னு. அங்கே பார், ஒரு பெண்மணி செல்கிறாள், தன் இருதயத்திலே சீரடி சாயீசனை அப்படியே வச்சுக்கிட்டு அவன் என்னை காப்பாற்றுவான்னு நினைக்கிறா, அவளோட சீரடி சாய்பாபா சென்று கொண்டிருக்கிறார் என்றார். அடப்பாவமே, நமக்கு பார்த்தா யாரோ ஒருத்தர் வராங்க போகிறாங்க, கோயிலில் போனால் முதல் லைனில் நிற்கிறவன்ட்ட தான் சாமி பக்கத்தில் இருக்கிறது நினைப்போம். neem karoli baba சொன்னார், சீரடி சாய்பாபாவை பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது. முதல் லைனில் போகிறவன்ட்ட வந்து அவர் இருக்காருன்னு கிடையாது. கடைசியில் ஒருத்தன் நம்பிக்கையோடு நின்றுட்டு இருப்பான் இல்லையா, பாபா என்னை நீ காப்பாத்திடுவ, பாபா நீ என்னோட இருக்கேன்னு நம்பி அந்த பெண்மணி போகிறா பற்றி அவளுக்கு தரிசனமே கிடைக்கல, ஒரு ஃபோட்டோவை மட்டும் வச்சுட்டு போகிறா பற்றி அவளோட பாபா போயிட்டு இருக்கார் பாரு அப்படின்னா.
ம்.
இப்போ சீரடி சாய் மேலே எவ்வளோ பக்தி இருக்கணும் neem karoli பாபாக்கு. அதே போல் சென்னையிலே வீராபுரம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. இந்த வீராபுரத்தில் தான் ஒரு காலத்தில் நீம் கரோலி பாபாவின் விக்கிரகமும் இருந்தது என்பார்கள், அவருடைய அஸ்தியும் இருந்தது என்பார்கள். மீண்டும் அது உத்தராங்கட்டுக்கு போயிடுச்சு.
ஓ.
இப்போ அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும் வீராபுரத்தில். அங்கும் சென்று சிறிது நேரம் உட்கார்ந்திருந்து தவம் செய்தார். அவருக்கு முருகனையும் பிடிக்கும் நீம் கரோலி பாபாக்கு. அப்போது சில சமயம் தமிழ்லையும் பேசுவார் அவர். அவரோட இருந்தவங்க கேட்டபோது நான் போன பிறகு யாழ்ப்பாணத்தில் பிறந்தேன்வார். அப்போ என்னாச்சு, இந்த neem karoli baba சொன்னாராம், அடி பாபா உங்களுக்கு சென்னை மேலே ஏன் இவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டு? உங்களை கேட்டால் நான் அமெரிக்காக்கே கூட்டிகிட்டு போவோம், ஜப்பானுக்கு கூட்டிகிட்டு போவோம், சென்னை அப்போ யோசிச்சு பாருங்க நைன்டீன் செவன்ட்டியில் என்ன வளர்ந்துருக்கு போது, ஒன்றும் பெரிய இது இல்லையே என்பது சொன்னாராம்.
ம்.
இந்த போர்டை பார் அப்படின்னாராம். சைதாப்பேட்டை அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். எடுத்தோன்னே எஸ்ஏஐ அப்படின்னு வரும், சாய் தா பேட், இது சாயி இருக்கக்கூடிய இடம்பா, அதனால தான் வந்தேன்னாராம் ஹிந்தியில். அப்போ என்னன்னா, neem karoli baba தன் உள்ளத்திலே சாய் நாமத்தை தாங்கியிருந்தார். வாழ்க்கையிலே நமக்கெல்லாம் விளக்காக விளங்கக்கூடியவர். இப்போ கூட நீம் கரோலி பாபாவை நினைத்தாலே எல்லாருக்கும் வெற்றி, எப்பேற்பட்ட தடங்கல்கள் வேண்டுமானாலும் சரியாகிவிடும்னு நம்ம அவரை வழிபடுறோம்.
ம்.
அவரே ஒரு மகானை நினைத்து உருகி வழிபட்டார் என்றால் அது அந்த சாயீசனை. அப்போ சென்னைக்கும் சாயிக்கும் ஒரு இணைவறியாத தொடர்பு உண்டு வாழ்க்கையில். அதுவும் சாயீசனின் ஒரு வடிவம் சத்தியசாயி.
ம்.
இந்த சத்தியசாயி நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்களேன், பழைய பாரத பிரதமர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு காலகட்டத்திலே சத்தியசாயியிடம் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கியிருப்பார்கள். பிறகு வாழ்க்கையிலே ஒரு கடுமையான சூழ்நிலையில் இருந்தாலும் அதற்கு பிறகு முன்னேறி இருப்பார்கள்.
பல அரசியல் தலைவர்களும் கூட சென்றார்கள். சென்றவர்கள் எல்லாம் வென்றார்கள், நின்றார்கள். சத்திய சாயி என்று சொன்னாலே சாயி என்றால் கருணை, அம்மான அர்த்தம். யாரெல்லாம் ஒரு தீராத ஒரு கஷ்டத்துல இருக்கோமோ, ஏதோ ஒரு சங்கடம் எல்லாருக்கும் இருக்கும். கலியுகத்துல நல்லவனுக்கு கஷ்டம் வருமா? கட்டாயம் வரும். அந்த கஷ்டத்திலிருந்து நம்மை இஷ்டப்பட்டு மீட்கக்கூடியவன் யார்? நம்மை விட ஒரு உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக சக்தி படைத்த மகானால் தான் முடியும். நம்ம சென்னைக்கு கிடைத்த பெரும் வரம் என்று சொல்லலாம். நிறைய பேர் ராஜா அண்ணாமலைபுரம் போயிருப்பீங்க, கரெக்டா?
ஆமா,
அபிராமபுரம், அந்த ராஜா அண்ணாமலைபுரம். ராஜா அண்ணாமலைபுரத்திலே எத்தனை பேருக்கு சுந்தரம் என்ற ஒரு இடம் இருக்கிறது என்று தெரியும்? சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம். சத்யசாய் பாபாவிற்கு மிக மிக பிடித்தமான இடம் என்று சொன்னால், சத்யசாய் பாபாவுக்கு உலகமெங்கும் சென்டர் இருக்கு. ஜப்பான்ல இருந்து அமெரிக்கா வரைக்கும் உலகத்திலே எந்த மூலைக்கு சென்றாலும் அங்கே சத்யசாயியின் ஏதோ ஒரு சென்டர் இருக்கும். ஆனால் சத்யசாயிக்கு ரொம்ப பிடித்தமான சென்டர் என்று சொல்லக்கூடியது நமது சென்னையில் இருக்கக்கூடிய சுந்தரம் என்ற ஒரு பகுதி. அங்கேதான் தங்கியிருந்தார் பல ஆண்டுகள். அடிக்கடி அங்கேதான் வந்து தங்குவார். அங்கே என்னன்னா, இன்னைக்குமே அங்கே சென்று வந்தால் ஒரு அற்புதம் நிகழ்வதை வாழ்க்கையிலே உணரலாம். இப்போ நான் சென்னையில் இருக்க ராஜா அண்ணாமலைபுரத்தில் சத்யசாயி சென்டர், அந்த சுந்தரம்னு போட்டா வந்துடும்.
சென்னையில இருக்கு.
உள்ளே ஷிரடி சாயீசனும் இருக்கிறான். அந்த ஷிரடி சாயீசன் சத்யசாயியால் வழிபடப்பட்ட ஷிரடி சாயீசன்.
ஓ,
மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தலம். நான் இந்த ஆலயங்களை பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது என்னன்னா, நானே அங்கே சென்றிருப்பேன். நானே என் மனைவியும் சென்று அங்கே எங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருந்தால் வழியே நான் அதை பற்றி பேச மாட்டேன். காரணம் என்னவென்றால், எத்தனையோ பேர் நம்மளை நம்பி ஒரு இடத்துக்கு போறீங்க. அங்கே போகும் பொழுது நமக்கு ஒரு நல்லது நடந்துடாதா, எத்தனையோ கஷ்டத்தில் இருக்கோம், ஒரு ஆரோக்கியம் பெருகிடாதா, ஒரு ஐஸ்வர்யம் பெருகி விடாதா, இஎம்ஐ என்ற எக்ஸ்ட்ரா மென்டல் இல்னஸ் விலகி விடாதா, குழந்தைகளுக்கு கல்வியிலே ஒரு நலன் ஏற்பட்டு விடாதா, ஏதோ ஒரு ஜோதிடரிடம் செல்கின்றோம், ஜோதிடர் இல்லைம்மா உன் கட்டம் சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே மனசு ஒடிஞ்சிடுறோம்.
ம்.
போய் பெரிய பரிகாரங்களை சொன்னால் எல்லார்கிட்டையும் பரிகாரங்கள் செய்கிற அளவுக்கு வசதி கிடையாது, எனக்கு யாரேனும் கை கொடுத்து உதவ மாட்டாரா அப்படின்னு சொல்கிறவங்க. நீங்கள் சென்னையில் இருந்தீங்கனாலும் சரி, வெளியூரில் சென்னைக்கு வரும் பொழுது நான் சொன்னதைப் போல சத்யசாயி சுந்தரம் ராஜா அண்ணாமலைபுரம் என்று கூகுள் செய்து விட்டால் அங்கே அவர் உட்கார்ந்த சேரு, அவர் பாதம் பட்ட இடம், மகான்கள் எந்தெந்த இடத்திலே உலவினார்களோ, இருந்தார்களோ, பிரார்த்தனை செய்தார்களோ அந்த இடத்திற்கு மிக மிக அதிகமான ஒரு வலிமை உண்டு.
அதுவும் அங்கே இருக்கக்கூடிய ஷிரடி சாயீசன் சத்யசாயினாலேயே வழிபடப்பட்டவர் என்று சொன்னால் அங்கே கிருஷ்ணரும் உண்டு. அங்கே போனீங்கன்னா ஒரு பெரிய பஜன் ஹால் இருக்கும். கூகுள் பண்ணிங்கன்னா டைமிங்ஸ் வந்துடும். போயிட்டு கண்ணை மூடி அமைதியாக ஒரு பத்து நிமிஷம். நான் எப்படி சொல்லுவேனே, எல்லாரும் வியாழக்கிழமையிலே தான் பாபாவை கும் அப்படிலாம் கிடையாது. என்னைக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு டைமிங் இருக்கோ, என்னைக்கு கூட்டம் இல்லையோ, அது போல நாள் தான் நான் தேர்ந்தெடுத்துப்பேன். போய் அப்படியே அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. முதியவர்கள் உட்கார நாற்காலி வைத்திருக்கிறார்கள். இயலாதவர்கள் நாற்காலியில் உட்கார்ந்து கொள்ளலாம். மின்விசிறியை பயன்படுத்தி கொள்ளலாம். மிக மிக பணிவாக தான் உபசரிக்கிறார்கள். யார் வந்தாலும் அதே தான். ஏழை பணக்காரன் ஜாதி மத வித்தியாசம் எதுவுமே கிடையாது. போயிட்டீங்கன்னா அப்படியே சத்யசாயீஸ்வரன் கம்பீரமாக விட்டு இருப்பார், அப்படியே நின்றுட்டு இருப்பார். அவர் உட்கார்ந்த சேர் இருக்கும், அவர் பாதம் வைத்த இடம் இருக்கும், அந்த கர்ச்சீஃப் எல்லாம் இருக்கும்.
ம்.
சாயீஸ்வரா, எத்தனையோ கஷ்டப்பட்டுட்டேன்ப்பா, ஏதோ பவானி ஆனந்த் சொன்னான்னு வந்துட்டேன், என்னை காப்பாத்துன்னு மட்டும் சொல்லி பாருங்களேன். பலருக்கும் தெரியும் பவானி ஆனந்தின் ஆன்மீக பயணமாகட்டும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வளர்ச்சியாகட்டும், அத்தனையும் சத்திய சாயீசன் தந்தது தான். எனக்கு மட்டும் தரமாட்டான்ப்பா, சிரடி சாயீசன் சத்திய சாயீசன் உங்களுக்கும் தர காத்திருக்கிறான். இப்போ நான் சொல்லுவேன்ல, நீங்கள் இப்போ அதை கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, இதில் இன்னொரு சிறப்பும் உண்டாம். இந்த சுந்தரத்தில் நடைபெறக்கூடிய இந்த தான தர்மங்களை, நிறைய தான தர்மம் இப்பவும் பண்ணுறாங்க.
ம்.
சத்யசாய் பாபா அவர் வாழ்ந்த இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனினும் ஸ்தூல உடலில் இருந்த காலத்திலே அந்த எய்தாப்பில் இருக்கிற அந்த கார் ஸ்டாண்டு மாதிரி இருக்குமா, அங்கே நின்று ரசிப்பாராம் மக்களுக்கெல்லாம் இதை செய்கிறாங்களேன்னு. மிக மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர் சத்யசாய் பாபானா. உடனே நம்ம வந்து அவருடையது, அவரை பார்க்க வந்தவர்கள் எல்லாம் உலக கோடீஸ்வரர்கள். ஆனால் சத்யசாயி ஆகட்டும் சீரடி சாயி ஆகட்டும் மிக மிக எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். பலருக்கும் தங்கள் தவத்தாலே பெரிய ஒரு யோக நிலைகளை ஏற்படுத்தியவர்கள்.
ம்.
இது நானே கிடையாதுங்க, யோகிராம் சுரத்குமார் சொன்னார். இது வந்து யோகிராம் சுரத்குமார் வாழ்ந்த காலத்திலே எனக்கு தெரிந்த ஒருவர் சென்றார். சென்ற பொழுது சொன்னார், நான் நீங்கள் ஆன்மீகத்தில் அரசர் என்று என்னுடன் சென்றவர் சொல்லும்போது யோகிராம் சரத்குமார் சொன்னார், நான் என்னை அரசன் என்று சொல்கின்றாய், எங்களை எல்லாம் தாண்டி ஒரு சக்கரவர்த்தி இருக்கின்றான், நீ பர்த்தீசனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா என்று சொன்னார். அப்போ என்னன்னா, நாம் மகான்களே போற்றக்கூடிய வகையிலே இருக்கின்றவர் இருக்கின்றவர் சத்தியசாயீசன். எனவே எப்பேற்பட்ட துயரமாக இருந்தாலும் சென்னையிலே இருக்கின்றீர்கள் என்று சொன்னால் முடிஞ்சா போய் தப்பும் தவறுமாவான ரெண்டு பஜனை பாடுங்க, ஒன்றும் கிடையாது. யாரும் ஒன்றும் உங்களை கையை பிடிச்செல்லாம் தடுக்க போகிறதில்ல. உங்களுக்கு பாடணும்னு தோணிடுச்சா ஓம் ஸ்ரீ சாய்ராம்னு சொல்லுங்க. சாயி சாயி பஜனு கரோ குரு சரணு கமலுக்கோ தியானு கரோ. அதே போல சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்னோ சாயி சர்வ பிரச்சோதயாத். சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்னோ சர்வ பிரச்சோதயாத் என்றும் சொல்லலாம். அதே போல அங்கே விபூதியும் தருவார்கள். விபூதிக்கு மகிமையை சொல்ல வேண்டும் என்றால் பரம பவித்ரம் பாபா விபூதிம் பரம விசித்திரம் லீலா விபூதிம் பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதிம் இதமாசிரயாமி என்பார்கள். அதே போல் நானும் என் மனைவியும் சென்றோம்னா ஒரு இடத்துல சில இதெல்லாம் யோசிப்போம், இந்த இடத்துக்கு போகலாமா வேண்டாமான்னா அங்கே மேலே கிளி பறக்குதான்னு பார்ப்போம். கிளி பறந்தால் எங்களுக்கு சுகர் வந்து சரி ஏதோ ஒரு இது. நாங்களும் ஒரு தீ ஒரு ஒரு கோரிக்கையுடன் தான் சென்றோம். ஒரு பொதுநல கோரிக்கைன்னு வச்சுக்கோங்களேன். மனசில் இது நடக்கணுமே, நல்லது நடக்கணுமேன்னு வேண்டிட்டு போகிறோம். சென்ற உடனே அங்கே அந்த சுகரின் தரிசனம். அதே போல அங்கே திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும் பொழுது சென்றார். நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களால் இதுக்கு மேலே பிரச்சனையை சால்வே பண்ண முடியல. ஜோசியர் வந்து உங்கள் ஜாதகத்தை தலையை சுற்றி தூக்கி போட்டான், இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லைன்னு போட்டார். மனசு ஒடிஞ்சிருச்சுங்கய்யா அப்படின்னு இருக்கீங்க. இல்லைன்னா இதுக்கு மேலே என்னை யாருமே காப்பாற்ற முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. கரெக்டாக அந்த மாதம் திருவாதிரை நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்க. அங்கு இருக்கக்கூடிய லிங்கம் என்பது மிக மிக சக்தி வாய்ந்த லிங்கம். அது பாபா அதிமகா ருத்ர யாகத்திலே பூஜை செய்து வெளிப்படுத்திய ஒரு தன்மை வாய்ந்தது. அதுக்குள்ள ஒரு வேற பவர், அது வந்து ஒரு லைவ் பவர் இருக்குன்னு சத்யசாய் பாபாவே சொல்லியிருக்கிறார்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரம் சத்யசாய் பாபாவின் நட்சத்திரம், நடராஜருடைய நட்சத்திரம் அது. உங்களுக்கு லைஃப்பில் எனக்கு இதுக்கு மேலே ரெடியாக முடியாது அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. இல்லைன்னா ஏதோ ஒரு வாழ்க்கையில் பெரிய தடங்கள் இருக்கிறதுனா சாயி சுந்தரம், நான் சொன்னேன் இல்லையா அந்த முகவரி, கூகுள் பண்ணி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு போயிடுங்க. போயிட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே கண்ணை மூடி உக்காந்துருங்க. நான் சொல்லுவேன், ஒரு இடத்துக்கு சென்றால் நாற்பத்தெட்டு நிமிஷம் கண்ணை மூடி உக்காந்துட்டோம்னா அது சாமி முன்னாடி கூட தேவையில்லை, ஏதோ ஒரு பக்கம் எங்கே ஃப்ரீயாக இருக்கோ அங்கே போய் கண்ணை மூடி உக்காந்துருங்க.
ம்.
நூறு கோரிக்கை வைக்காதீங்க, ஒரே ஒரு கோரிக்கை. எனக்கு இல்லாட்டி கோரிக்கையே வைக்க முடியலையா, நம்ம கண்ணை மூடிக்கணும். ஏன்னா நாம் போய் ஒரு ரூபா கேட்போம், கடவுள் வந்து நமக்கு ஒரு கோடி தரேன்வான், நூறு கோடி தரேன்வான். நம்ம கோரிக்கை நமக்கு எது சரி தவறுன்னு தெரியாது. நேராக சாய் சுந்தரம் போங்க, அந்த ஹால் பெருசாக இருக்கும். முடிஞ்சால் தரையில் உட்காருங்க, இல்லைன்னா சொகுசாக சேரில் உட்காருங்க, ஃபேனை தட்டி போட்டுக்கோங்க, அமைதியாக கண்ணை மூடிக்கோங்க, கிளாக்கை செட் பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நிமிஷம் ஒரு நாழிகை ஸ்பெண்ட் பண்ணிடுங்க. அந்த ஒரு நாழிகை போதும் வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றிடும். இது திருவாதிரை நட்சத்திரமாக இருந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் எழுதி வச்சுக்கோங்க. லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு லைஃப் டைமில் செட்டில் ஆயிடுவீங்க. நீங்கள் என்ன இலக்க வேணால் நினைக்கலாம், அது அரசியலாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், நான் சொல்லுவேன் கலியுகம் என்ன ஒரு கல்வியாக இருக்கலாம். உங்களை எந்த ரூட்டில் கூட்டிகிட்டு போகணுமோ அந்த ரூட்டில் கூட்டிகிட்டு போயிடும். வெற்றி இனி உங்கள் வசமாகும், வாழ்க்கை வசந்தமாகும், இனியவை யாவும் இனி மலரும். சாயி அருள் வந்துவிட்டது. சாயி என்று சொன்னால் சக்சஸ் அஷ்யூர்டு இன்ஸ்டன்ட்லி. சாயி என்று சொன்னால் சீக் ஆல்வேஸ் இன்சைட். சாயி என்று சொன்னால் சஸ்டைனபிள் அப்சல்யூட் இன்டெலிஜென்ஸ்.
உங்களை கடந்த ஒரு பிரபஞ்ச பேராற்றல் உங்களை காப்பாற்றப் போகிறது என்பது இந்த கணம் முதல் உறுதியாகிவிட்டது. சாயியின் வாழ்க்கையால் வாழ்க்கையில் இனி சந்தோஷம்தான். சிவ சிவ.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எனக்கு ஒரு வீடியோலயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாபா பத்தி பேசிட்டோம். neem karoli baba இருக்கட்டும், சாய்பாபா இருக்கட்டும், சத்ய சாய்பாபா, மூணு பேரை பத்தி பேசிட்டோம். எங்க நேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றிமா.